கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு வசனம் ஏழு. சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து இரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கின்றன. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் நம் வாழ்வில் கர்த்தர் தந்திருக்கின்ற சமாதானத்தை பிறருக்கு கூறி வாழ வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி இரண்டு ஏழில் சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து இரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கின்றன என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம் வாழ்வில் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை பிறருக்கு நற்சாட்சியாய் அறிவிக்கிற வாழ்க்கை வாழ வேண்டும். பாவிகளாகிய நம்மை கர்த்தர் தேடி வந்து மீட்டெடுத்தார். பாவத்திலிருந்து நம்மை விடுவித்து நாம் சமாதானத்தோடு வாழ அவர் நமக்கு உதவி செய்தார். நமக்கு போராட்டங்கள் இருந்தாலும் அந்த போராட்டங்கள் நம்மை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை நடத்துகிற அன்பை, அவர் தருகிற சமாதானத்தை நம்மால் உணர முடிகிறது. அப்படிப்பட்ட மெய்யான சமாதானத்தை பிறருக்கு கூறி அவருடைய வார்த்தைகளை அறிவித்து அவர் நமக்காக வந்து சிலுவையில் நமக்காக இரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நமக்காக மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்ததை சுவிசேஷமாய் அறிவித்து அந்த இரட்சிப்பின் சந்தோஷத்தை பிரசித்தப்படுத்தி நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர், அவர் ராஜரிகம் பண்ணுகிறார் என்பதை ஒவ்வொருவருக்கும் நாம் சொல்வோமானால் அநேகர் பாவ வாழ்விலிருந்து விடுபட்டு கர்த்தருடைய அன்பை உணர்ந்து கொள்ள வழிவகுக்கும். அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கை நாம் வாழ்வோமானால் கர்த்தர் நம்முடைய வாழ்வை குறித்து சந்தோஷப்படுவார். ஆகவே நாம் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை பிறருக்கு தெரியப்படுத்தி வாழ்வோம். பாவத்திலிருந்து அவர்கள் விடுபட்டு வாழ கர்த்தருடைய வார்த்தைகளை போதித்து வாழ்வோம். பாவம் செய்து அதிலிருந்து வெளிவர முடியாதபடிக்கு தவித்து கொண்டிருக்கிறவர்களை பாவ வாழ்விலிருந்து விடுதலையாக்க நம் வாழ்வில் கர்த்தர் செய்த அற்புதங்களை நற்சாட்சியாக கூறுவோம். நற்கிரியைகளை செய்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி அநேகரை அவருக்காக ஆதாயப்படுத்துவோம். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்போது நம்மை சுற்றி இருக்கும் இடங்களில் உள்ள ஜனங்கள் கர்த்தருடைய அன்பை, கர்த்தருடைய நாமத்தை அறிந்து சமாதானமுள்ள வாழ்க்கை வாழ்வார்கள்.
அவர்களுடைய வாழ்வில் காணப்படுகிற போராட்டங்களிலிருந்து விடுதலை பெற்று சமாதானத்தோடு வாழ கர்த்தர் கிருபை செய்வார். நம் வாழ்வையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆகவே சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தருடைய அன்பை பிரதிபலித்து வாழ்ந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ்வோம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை நற்சாட்சியாய் அறிவித்து உம்முடைய சுவிசேஷத்தை பிறருக்கு அறிவித்து வாழத்தக்கதான கிருபைகளை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் வாழ்வில் நீர் தந்திருக்கிற சமாதானத்திற்காக நன்றி. இந்த மெய்யான சமாதானத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் காத்து நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.